ஆளுநர் என்பவர் மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையிலான தபால்காரர் என்ற திமுகவின் கருத்தை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஆங்கில நாளிதழுக்கு பேட்டியளித்த முதலமைச்சர் ஆளுநர் பதவி ஒரு கௌரவ பதவி என கூறியுள்ளார். தமிழ் மொழி மற்றும் தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்பட்டு வரும் ஆளுநர் ஆர் என் ரவி தன்னை ஒரு பாஜகக்காரராக காட்டிக் கொள்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். பாஜகவின் மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்கும் ஆளுநர் மறைமுகமாக திமுகவுக்கு உதவி செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். தொகுதி மறுவரையறை தொடர்பாக பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரையறை செய்வதை மட்டுமே எதிர்ப்பதாகவும் விளக்கமளித்தார். இது தொடர்பாக தமிழ்நாடு எம்பிக்கள் பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாகவும் விரைவில் நல்ல பதில் வரும் என முதலமைச்சர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஹிந்தி திணிப்பு குறித்த கேள்விக்கு பதிலளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் கலாச்சார மற்றும் மொழி பாதுகாப்புக்கும் அண்ணா கொண்டு வந்த இருமொழிக் கொள்கை அடித்தளமாக அமைந்ததாக தெரிவித்தார். தமிழ்நாட்டின் வளர்ச்சியை கெடுக்கும் வகையில் பாஜக அரசின் மும்மொழிக் கொள்கை அமைந்திருப்பதால் அதனை கடுமையாக எதிர்ப்பதாக கூறினார். திமுக கூட்டணியால் தேர்தலில் ஏற்கனவே இரண்டு முறை வீழ்த்தப்பட்ட அதிமுக பாஜக கூட்டணியை மக்கள் மீண்டும் தோற்கடிப்பார்கள் என தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மக்களவைத் தேர்தலில் அதிமுக மற்றும் பாஜக தனித்தனியே களம் கண்டாலும் இரு கட்சிகளும் மறைமுக கூட்டணியில் இருப்பதாக தான் சொன்னதை சமீபத்திய நிகழ்வுகள் உறுதிப்படுத்தியிருப்பதாக கூறியுள்ளார். திமுகவின் கூட்டணி கட்சிகளே அரசை சில சமயங்களில் விமர்சிப்பது தொடர்பான கேள்விக்கு கூட்டணி கட்சிகளின் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களுக்கு தான் எப்போதும் மதிப்பளிப்பதாக தெரிவித்தார். திமுக கூட்டணியில் பாமக இணைவது தொடர்பான தகவல் வெறும் கிசுகிசு என்பதால் அதனை புறந்தள்ளிவிட வேண்டுமென்று ஸ்டாலின் கூறியுள்ளார். திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது என்றும் கூட்டணி கட்சிகள் உறுதியுடன் உள்ளன என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.